இன்வெஸ்டிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டைம் ஃப்ரேம்லாம் கொடுக்க மாட்டாங்க. பத்து நாள்லயும் ஆகும்.
நேற்று கலெக்டரை பார்த்து பேசும்போது இன்னைக்கு ஈவினிங்குள்ளே அப்படின்னு உறுதி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே கண்டுபிடிச்சிருவோம்.
ஈவினிங்குள்ளனா ஈவினிங்குள்ள கண்டுபிடிச்சிடுவேன்.
கட்டுக்குள்ளே வந்தது. நம்ம போகலன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த இடத்துல ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூட இடத்துல கலெக்டரே வந்து நம்ம பேசும்போது நீங்கள் வந்த பிறகு தான் கட்டுக்குள்ளே வந்துச்சு, அதனால சங்கத்துக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப டிஎன்சி டிஎன்டி அந்த மாதிரி தான் கேட்டிருக்கோம். எஸ்சியில் மாறதுக்கான ஒரு ஐடியாலாம் இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை.
இல்லை, எஃப்சி சார்.
எஃப்சி எஃப்சியில் எங்கள் சமூகத்து ஆ புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்தில் வாட்ஸ்அப்பால் வந்த தகவலால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது.
ஊர் பேர்ல எங்க எப்ப சம்பவம் நடந்தது?
அந்த போராட்டத்தினுடைய எதிரொலியாக தமிழகம் முழுக்க எல்லா இடங்களிலுமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் பொன்னமராவதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர் மீது வழக்கு செய் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாம் மாவட்ட நிர்வாகமாக இருக்கக்கூடிய ஆட்சித்தலைவரை சந்தித்து அந்த ஆயிரம் பேர் மேலே போ போடப்பட்ட வழக்கை வாபஸ் பெறணும்னு சொல்லியிருக்கோம். அந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக எந்த பகுதியிலையுமே அமைதியான முறையில் தான் ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடக்கும், எந்த வன்முறையுமே நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் நேற்று முழுக்கவே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்ததை தவிர எந்த இடத்துலையுமே வன்முறை இல்லை. நிலைமை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். சங்கம் சார்பாக இறங்கி நிலைமையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்துட்டோம். நாங்கள் சொன்ன கோரிக்கையும் ஆயிரம் பேர்த்த மீது போடப்பட்ட வழக்கையும் வாபஸ் பெறணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு நிர்வாகம் நிச்சயமாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
இரு தரப்புலையுமே ஆயிரம் பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்களா இல்ல ஒரு தரப்பு மட்டும்?
ஒரே தரப்பு தான். அங்கே போராடின மக்கள் முத்தரையர் மக்கள் மட்டும்தான் போராடினாங்க. வாட்ஸ்அப் வீடியோவில் அந்த அந்த தகவலால் ஆயிரம் பேர் மேலே வழக்கு போட்டுருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் அந்த போராட்ட காலத்தில் இருந்தாங்க. ஆயிரம் பேர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரு சமூகமும் இல்லை, அங்கே நடந்தது ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க ஆட்படம் தான்.
இரு சமூக பிரச்சனையும் இல்லை.
இரு சமூக பிரச்சனை இல்லை. அது ஒரு வாட்ஸ்அப் தகவல். உடனடியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துச்சு. நம்ம சம்மந்தப்பட்டு போய் அதை முதலியாக ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
இனி வரும் காலகட்டத்தில் இது மாதிரி பிரச்சனை நடக்காம இருக்க நீங்க மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன? உங்க இன மக்களுக்கு.
இனி வரும் காலங்களில் ஏதாவது தகவல்னா நிச்சயமாக மக்கள் வந்து தலைமையை தொடர்பு கொண்டு உடனடியாக களத்தில் இறங்கணும். அவங்க பாட்டில் இறங்கி எல்லா இடத்துலையும் என்ன சொல்கிறாங்க, போராட்டத்துக்கு பத்து பேர் ரெடி பண்ணுறாங்கன்னா அங்கே ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வந்தாலும் அது கலவரமாக மாறுது. அந்த மாதிரியான சூழல் இல்லாமல் வன்முறை இல்லாமல் போராடணும். இந்த மக்கள் வன்முறையில் கையில் எடுக்காமல் போராடினா நிச்சயமாக அறவழியில் போராடினா நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மக்கள் அறவழியில் மட்டும்தான் போராடணும். அதற்கு என்றைக்குமே வீரமுத்தரையர் சங்கம் மக்களுக்கு மக்களோட மக்களாக துணை நிற்கும்.
நாம் வந்து அவங்க ரெண்டு பேர் யார் ரெண்டு பேரோ மூணு பேரோ பேசியிருக்கவங்கள குண்டர் சட்டத்தில் கைது பண்ணணும்னு சொல்கிறோம். இந்த சமூகத்துக்கு மட்டும் இல்லை, வேறு எந்த சமூகத்துக்குமே வேறு எந்த சமூக பெண்களையுமே யாருமே வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வேறு எதுலேயுமே இழிவாக பேசக்கூடாது. அப்படி அதுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாக இந்த இளைஞர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும்.